ஓம் நமஹ சித்தேப்யஹ. இந்த குருவார சிறப்பு நிகழ்வுகளை தொடர்ந்து இந்த மாலை நேர சாமாயத்தை முடித்த பிறகு இந்த மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கையிலே அதனுடைய இருப்பிடத்தை உணரும் முகமாக நாம் மீண்டும் அந்த பாவனையிலே நாம் உணர்வுகளை தெளிவுபடுத்த, இலக்குகளை தெளிவுபடுத்த நாம் இணைந்துள்ளோம். அந்த வகையிலே ஒவ்வொருவரும் வருக வருகின்ற வரவேற்று இன்றைக்கு மேரி பாவனா என்று போற்றப்படும், என்னுடைய உணர்வுகள் என்று போற்றப்படும் ஜபத்தை கூட்டு பயிற்சியாக நாம் பண்ணலாம். அனைத்து சகோதர சகோதரர்களும் வருக வருகின்ற வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே துவக்க உரை வழங்குமாறு திருமதி ஜினவாணி பாகுபலி அவர்களையும், செய்யுளை வழங்கிடுமாறு திருமதி விமலா விமலா தேவி நேமராஜ் அவர்களையும், அவர்களுக்கு இணையாக ஜபத்தை வழங்கிடுமாறு திருமதி வசந்தலட்சுமி ஜெயக்குமார் அவர்களையும், இரண்டாவது இரண்டு ஆறு பத்து ஆகிய பாடல்களை வழங்கிடுமாறு திருமதி சித்ரா தன்யகுமார் அவர்களையும், அவர்களுக்கு ஜபத்தை வழங்கிடுமாறு திருமதி தன்யகுமார் பஞ்சாட்சரம் அவர்களையும், மூன்று ஏழு கருத்துரை வழங்கிடுமாறு திருமதி எஸ் எஸ் பத்மபிரபன் அவர்களையும், அவர்களுக்கு இணையாக ஜபத்தை வழங்கிடுமாறு திருமதி ஜினவாணி பாகுபலி அவர்களையும், நான்கு எட்டு ஆகிய பாடல்களை வழங்கிடுமாறு திருமதி பேபி தன்யகுமார் அவர்களையும், அவர்களுக்கு இணையாக ஜபத்தை வழங்கிடுமாறு சகோதரன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள், சங்கல்பபூர்வமாக இணைந்து ஆத்மனை ஆராதனை செய்வோம். பாவனையை மாற்றி முக்தி பெற முயற்சி செய்வோம். ஜனவாணியம்மா, துவக்க வரை துவங்குங்கம்மா.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. இன்று நாம் தியானிக்க இருப்பது என்னுடைய பாவனை, அதாவது மேரி பாவனா. பொதுவாக இந்த தியானத்திலே நாம் பாவ பயணம் செல்வோம். பாவ பயணமாக பாவனையே பார்க்க போகின்றோம் இன்று. அதிலும் நம்முடைய பாவனையாகிய மேரி பாவனா, இதனை தான் இன்று தியானிக்க இருக்கின்றோம். எப்படி சங்கல்ப பூர்வமாக இணைந்து அனைவரும் ஒரு சபதம் போன்று எடுத்துக்கொள்கின்றோமோ அதே போல் ஒரு சங்கல்பம்தான் இன்றும் நாம் தியானிக்கவிருக்கின்றோம். எப்படி தீர்த்தங்கரர்கள் நமக்கு வழிகாட்டியாக இருந்து ஆகமங்களை ஜினவாணியாக நமக்கு விட்டு சென்றார்களோ அதனை எல்லாம் படித்து அறிந்து பகுத்தறிந்து அவர்கள் வழிநடத்தி சென்ற வழியிலேயே நாமும் அவர்களை பின்தொடர்வதற்கு நாம் சங்கல்பம் எடுக்கப் போகின்றோம். அதை தான் மேரி பாவனாவில் ஒவ்வொரு செய்யுளாக கருத்துரை மூலம் பார்க்கவிருக்கின்றோம்.
முதலில்
முதலில் ஆரம்பிங்க.
என்னுடைய பாவனா, மேரி பாவனா. ஆசை, கோபம், காமம் முதலிய முதலியவற்றை அறவே நீக்கினவரும், இவ்வுலக இயல்பின் ரகசியத்தை முழுவதும் உணர்ந்தவரும், தன்னலமில்லாமல் உலக உயிர்களின் ஆன்ம விடுதலைக்கு உண்டான சரியான பாதையை தம் திருவாக்கினால் திவ்யத்துவனியினால் அருளியவரும், புத்தர், ஜினர், ஹரி, ஹரா, பிரம்மம் மற்றும் தன்னின் இயல்பு என பல்வேறாக விளக்கப்படுவருமான அப்பரமாத்மாவிடம் ஆழ்ந்த பக்தியின் மூலம் எங்கள் அறிவும் உயிரும் முடிவுரை ஒன்றிலிருத்தலே எங்கள் பாவனையா இருக்கட்டும்.
ஓம் நமோ சவ்வ சித்தாய நம் மனோவாஞ்சித் சித்திதாயக பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாய நம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாய தனம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது.
புலன் இன்பங்களை அறவே நீக்கினவரும் எல்லா உயிர்களும் இயல்பில் சமமானவையே என்ற உயரிய நோக்கினை உடையவரும் இரவு பகல் பாராது எல்லா உயிர்களுக்கும் நல்லனவே செய்பவரும் சுணக்கம் இல்லாது ஆன்ம விடுதலைக்கு கடும் தவம் செய்பவரும் இவ்வுலக உயிர்கள் துன்பத்தில் இருந்தும் வேதனையில் இருந்தும் விடுபட எப்போதும் உதவிடும் அத்தூய முனி பொங்கவர்களே என் பாவனையில் இருக்கட்டும்.
ஓம் நமோ சர்வசித்தாய தனானம் மனோராஞ்ச சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வசித்தாய தனானம் மனோராஞ்ச சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வசித்தாய தனானம் மனோராஞ்ச சித்திதாயகம் பவது.
அப்புனித தவத்தோருக்கு எப்போதும் உதவிடுதலும் என் மனம் அறிவுடன் எப்போதும் நிலையாக அவர்களை சார்ந்து இருப்பதும் அவ்வறவோர்கள் சொல்லும் செல்லும் பாதையில் என் மனம் அறிவுடன் என்றென்றும் சார்ந்திருப்பதும் எவ்வுயிரினங்களுக்கும் என்னால் எத்துன்பமும் நேராமல் இருப்பதும் எப்பொழுதும் கல்லாமையும் பிறர்மனை நயவாமையும் கள்ளுண்ணாமையும் பொய் புகழாமையும் எங்கள் பாவனையாக இருக்கட்டும்.
ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது.
தேவியம்மா.
அவங்க இல்லைங்க சார். வாசு.
எவரிடமும் கர்வத்தினால் நாங்கள் கோபம் கொள்ளாமல் இருத்தலும், மற்றொருவரின் மேன்மையினால் பொறாமை கொள்ளாமல் இருத்தலும், எங்கள் ஆசைகள் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருத்தலும், பிறர்க்கு நன்மை செய்வதே எங்கள் மனப்பூர்வ விருப்பமாகவும், எங்கள் வாழ்நாளின் எல்லா நாட்களும் எங்களால் நன்மையே நடப்பதாகவும் எங்கள் பாவனையாய் இருக்கட்டும்.
ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது.
உலக உலக உயிர் உயிர்கள் பால் எப்பொழுதும் அன்புடைமையும், துன்பப்படும் உயிர்கள் பால் எப்பொழுதும் அளவிலா கருணையும், தவறான வழிகாட்டுதல், துர்க்குணம், கொடிய செயல் உடையோர்பால் கோபம் கொள்ளாதிருப்பதும், எப் நல்ல நிலைமையுடனும் இணக்கத்துடனும் நடந்து கொள்வதும் எங்கள் பாவனையாய் இருக்கட்டும்.
ஓம் நமோ சர்வ சித்தாய தனம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வ சித்தாய தனம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வ சித்தாய தனம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது.
நற்காட்சி உடைய மனிதரை காணும் போதெல்லாம் என் மனதில் அன்பு மிகுதியாய் பெருகுவதும், தொண்டினால் மனம் மிகவும் எல்லையற்று மகிழ்வு மகிழ்வுற்றிருப்பதும், எப்போதும் பெருமை, பொறாமை, வெறுப்பு எம்மை சாராதிருப்பதும், பிறரின் நற்குணங்களை விருப்பமுடன் மேற்கொள்ளுவதும், எம்முடைய பார்வை தவறுகளின்பால் எப்போதும் நோக்காதிருப்பதும் எங்களுடைய பாவனையாய் இருக்கட்டும்.
ஓம் நமோ சர்வ சித்தாய தனானம் மனோவாஞ்சேத் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வ சித்தாய தனானம் மனோவாஞ்சேத் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வ சித்தாய தனானம் மனோவாஞ்சேத் சித்திதாயகம் பவது.
பிறர் எம்மை தூயோன் அல்லது துர்க்குணன் என்றாலும், செல்வம் எம்மை சார்ந்தாலும் அல்லது நீங்கினாலும், யாம் நூறு அல்லது ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அல்லது இன்றே இவ்வுடல் நீத்தாலும், எத்தகைய பயத்தை யார் ஏற்படுத்தினாலும், உயர்ந்த வார்த்தைகளினால் எம்மை உணர்வூட்டினாலும், இத்தகைய எல்லா நிலைகளிலும் எம்முடைய வாழ்வின் காலடித்தடம் உண்மையின் பாதையில் இருந்து திசை மாறிச் செல்லாமல் இருப்பதே என் பாவனையாக இருக்கட்டும்.
ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது.
பேபியம்மா.
புலனின்பங்களினால் எம் அறிவு பிழறாமல் இருப்பதும், துன்பம் என்னை எங்களை நிலைகுலைய செய்யாமல் இருப்பதும், மலைகளின் தனிமையும் காடு ஆறு இடுகாட்டின் சூழல் எங்களை நடுக்கமுறாதிருக்கவும், நிலைப்பாடும் நடுக்கமுறா தன்மையும் அசைக்க முடியாததுமான உண்மை இயல்பின் வரம்பற்ற வலிமை அனந்த வலிமை வினைக்கழிவை அதிகரித்து ஆன்ம பலத்தை ஒன்றாக்கும் நிலையே எங்கள் பாவனையாய் இருக்கட்டும்.
ஓம் நமோ சௌவ சித்தாயதனானாம் மனோவாஞ்சி சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சௌவ சித்தாயதனானாம் மனோவாஞ்சி சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சௌவ சித்தாயதனானாம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது.
மகிழ்வே அனைவரின் இயல்பாகவும், துன்பம் யாரையும் அணுகாதிருப்பதும், கர்வம் பாவம் வெறுப்பு எங்கும் நிலவாதிருப்பதும், இவ்வுலகு தடையற்ற ஆன்ம உள்ளொளியின் கற்றைகளை எங்கும் பொழிவதும், எல்லா எல்லா இல்லங்களிலும் கரை கலந்துரையாடலின் தர்மமே பிரதானமாக இருப்பதும், தர்மம் அல்லாதவை முழுவதுமாக நீங்குவதும், செய்யும் தொழிலின் மதிப்பு பலனும் பெருகுவதும், மனித வாழ்வின் பயனே வீடு பேறு வீடு பேறு என்பதை மனிதன் உணருதலுமே எங்கள் பாவனையாய் இருக்கட்டும்.
ஓம் நமோ சர்வ சித்தாய தனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவத். ஓம் நமோ சர்வ சித்தாய தனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவத். ஓம் நமோ சர்வ சித்தாய தனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவத்.
துன்பமும் இன்னலும் நெடுநாள் நிலைப்பவை அல்ல என்பதும், அவைகள் விதியின் பயனால் ஒழிபவை என்பதும், இதற்கு அரசனும் பணிய வேண்டியதுதான் என்பதும், பொருட்களின்பால் சார்ந்து நில்லா நீதியே இவை என்பதும், நோய்களும் காமமும் அறவே நீங்குவதும், மக்கள் அமைதியுடன் வாழ்வதும் உயர்ந்த அகிம்சையே தர்மம் இறையருளால் ஓங்குவதும் அகிம்சையே ஆப்தனின் தர்மம், அகிம்சா பரமோ தர்மஹா என்பவையே என்பதுவே அனைத்து உயிர்களின் அன்பிற்கு வித்தாகட்டும் என்பவையே எங்கள் பாவனையாயிருக்கட்டும்.
ஓம் நமோ சர்வசித்தாய தனானம் மனோவாஞ்சை சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வசித்தாய தனானம் மனோவாஞ்சை சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சர்வசித்தாய தனானம் மனோவாஞ்சை சித்திதாயகம் பவது.
யசஸ்வதிமா.
ஆஹ் எனக்கு ஏழு மட்டும் சொல்லி விட்டுட்டேன்பா. சரி. இவ்வுலகில் ஒருவருக்கு ஒருவர் அன்புடனும் மூட நம்பிக்கைகள் அற்றும் எங்கும் பிறரை துன்பப்படுத்தும் வார்த்தைகள் பேசாதிருப்பதும் தூய மனப்பூர்வமாக நாட்டிற்கு செய்யும் தொண்டும் எல்லோரும் உண்மையின் இயல்பை புரிந்து கொள்ளுவதும் துன்பம் மற்றும் சகிப்புத்தன்மையுடன் மகிழ்வுற்று இருப்பதும் எங்கள் பாவனையாக இருக்கட்டும்.
ஓம் நமோ சர்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்தித்தாயகம் பவது.
ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. ஓம் நமோ சவ்வ சித்தாயதனானம் மனோவாஞ்சித் சித்திதாயகம் பவது. மே முடியுங்க.
முடிப்பையோடு செஞ்சிடுங்கம்மா.
என்னங்க ஜி?
முடிப்பையோடு நீங்க முடிச்சிடுங்க அப்படியே.
ஆ மேரி பாவனையின் பாவ பயணமாக நம் ஆன்மனுக்குள் சென்று நாம் எவற்றை செய்ய வேண்டும், எவற்றை செய்யக்கூடாது, இதுவரை எதையெல்லாம் செய்தோம், எதையெல்லாம் தவிர்த்திருக்கலாம் என்று ஒரு பகுத்தறிந்து ஆய்ந்து நமக்கு நாமே ஒரு பரீட்சையும் வைத்து அதனை செய்ய வேண்டும், இதனை செய்ய வேண்டாம் என்று நமது பாவனையை நாமே வகுத்து கொண்டு அதனை தியானித்தோம். சித்தர் வணக்கம். இருநாள் வினை கெடுத்திட்டு என் குணனுமெய்தி உருவால் சிரித்தொழிந்த உண்மை அருவாகி நித்தராய் மூவுலகும் ஏத்த நிறைந்த புகழ் சித்தரானந்தமக்கோர் சேர்வு. இதுவரை எங்களுடன் பாவ பயணத்திலே பயணித்த அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அனைவரும் இயல்பு நிலைக்கு திரும்புவோம். நன்றி, நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.